ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தண்ணீரில் தத்தளித்த விருச்சக ராசிக்கு பிடிமானம் நிச்சயம் கிடைக்கும். பொதுவாகவே உங்களுடைய வாழ்வியலில் எந்த விதமான ஒரு பிடிப்பற்ற ஒரு நிலையில் இருந்த விருச்சக ராசி சிலர் வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிளாக இருப்பாங்க, ஓரளவுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு நிலையில் இருப்பாங்க, அவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. அதாவது தன்னுடைய சுய முயற்சியின் மூலமாகவே முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு விதமான பலம் பெற்றதே விருச்சகம். அதாவது அடுத்தவங்களை எப்போவும் சார்ந்தோ இல்லை அடுத்தவங்களை நம்பியோ புழப்பு நடத்தக்கூடியவங்களா விருச்சக ராசி இயல்பாக இருக்க மாட்டாங்க. பார்க்குறவங்களுடைய தோற்றத்துக்கு வேணால் அந்த மாதிரி தெரியல, அவங்கள சார்ந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் கூட தன் கையே தனக்குதவின்ற மாதிரி தன்னுடைய சுய முயற்சியின் மூலமாக தன்னுடைய வலுவாலவே வாழ்வியலில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதன் மூலம் வந்து ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்கள் பலவிதமான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தொல்லை, தொந்தரவு என எண்ணற்ற பிரச்சனைகள், ஏராளமான கஷ்டங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டம் இவர்களுடைய அந்த ஒரு கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி கிடைப்பது மட்டுமின்றி வாழ்வியல் வளர்ச்சியும் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கணுன்ற அந்த ஒரு வேகம், வெறி ஏற்படும். ஒரு விதத்தில் உங்களுக்கு நேரம் வந்து எந்த விதத்துலையும் எனக்கு பயன் தந்த மாதிரி இல்லைன்ற எண்ணம் வந்தாலும் செயலில் மாற்றம் கட்டாயமாக இருக்கும். கடந்த காலகட்டத்தை விட கடந்த காலகட்டம் எது நடந்தாலும் நீங்கள் பெருசாக யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இல்லை அளவு கடந்த யோசனையினாலேயே கூட ஏமாற்றத்தை எதிர்கொண்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய தவறை அலசி ஆராய்ந்து அதை சரி செய்யக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, மனதளவில் ஒரு புரிதல் ஏற்படும் போது உங்களுடைய முன்னேற்றம் என்ன, நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் உணரும் போது உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக இருக்கும். வெற்றிகரமாக செயல்படுவீங்க. பொருளாதார நிலை முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இனி ஈடேறும். வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக விருச்சக ராசிக்கு உண்டு. தண்ணீரில் தத்தளிச்சிட்டு இருந்தவங்க, அதாவது எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் யாரையும் டிப்பனும் பண்ண மாட்டாங்க, யாரை நம்பவும் மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக, புரியுதுங்களா? அப்போ யாரை சார்ந்தும் இல்லாத இந்த விருச்சகம் தன் கையே தனக்கு உதவின்ற இருக்க இவங்களுக்கு ஒரு பிடிப்பு, வாழ்வியலில் அடுத்த நிலைக்கு முன்னேறுறது, அடுத்த கட்டத்தை ரீச் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழிவகைகள், ஒரு வாய்ப்பு, ஒரு பிடிமானம் ஏற்படும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஏதேனும் ஒரு உறுதுணையான ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வந்து இவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்பார்த்தது, எண்ணியது, எண்ணிய காரியத்தில் வெற்றி பெறுவது என சில பல நன்மைகளும் இவர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை அடைவாங்க, வாழ்வியலில் வெற்றி பெறுவாங்க. ஏராளமான நன்மைகளும் ஏற்றங்களும் கட்டாயமாக இவர்களுக்கு உண்டு. எதை பற்றியும் நீங்கள் பயம் கொள்ளவே தேவையில்லை. மனதளவில் கடந்த காலகட்டமும் சரி, நிகழ்காலமும் சரி, எதிர்காலமும் சரி மாற்றங்களை தரக்கூடியது. கடந்த காலகட்டம் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். நிகழ்காலம் சில விதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். எதிர்காலம் கட்டாயம் உங்களுக்கு மாற்றத்தை உறுதியாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எந்த விதமான திட்டமிடல் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சக ராசி முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுவது சிறப்பு. எதிர்காலத்தை மனதில் கருத்தில் கொண்டு சில விஷயங்களில் முடிவெடுக்கும் போது கூடுதல் கவனம் செலுத்தி அதன் மூலம் முயற்சி செய்யும் போது கட்டாயமாக இப்போ இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு முழுமையாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வாழ்வியலில் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். அதனால் மனதில் கவலை வேண்டாம், எதை பற்றியும் பயப்படாதீங்க. ஏராளமான நன்மை உங்களுக்கு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் முழு முயற்சியுடன் இருங்க. எந்த விதமான பிடிப்பும் இல்லாத இருந்த உங்களுக்கு நிச்சயமாக வாழ்வியலில் ஒரு பிடிமானம் கிடைக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் வெற்றி பெறுவதற்கான வழிவகைகள் நேரம் சரியாக இருக்குது. முயற்சியை மட்டும் நீங்கள் எடுங்க, கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு துணை நிற்பார். சில சோதனைகளை கொடுத்தாலும் சாதனை பின் உங்கள் வசப்படும். கவலை என்பது மனதில் வேண்டாம், தைரியமாக இருங்க, வெற்றிகரமாக செயல்படுவீங்க. எதை பற்றியும் மனசில் கவலைப்படாதீங்க. இப்போ இந்த நொடி என்ன செய்யணும் அதை செய்யுங்க. அடுத்த நொடி ஆட்டோமேட்டிக்காக உங்களை உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கும். புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய செயலை நீங்கள் சரியாக செய்யும்போது, உங்களுடைய முயற்சியை நீங்கள் கரெக்டாக செய்யும்போது உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி வெற்றி கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். அதனால் எதை பற்றியும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்வியலில் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.